ஓவரா ஆடின பாண்டியனுக்கு ஆப்பு வச்ச மீனாவோட அப்பா மாமனாரோட காலில் விழுந்து தஞ்சம் அடைந்த செந்தில். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாண்டியனோட தொந்தரவுலேருந்து ஒரேடியாக விடுதலை வேணும் அப்படின்னா நமக்கு நல்ல வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி செந்தில் அப்பப்போ ஆசையோடு இருந்தார். ஆனால் அதுக்கான நேரமும் சந்தர்ப்பமும் கிடைக்காததுனால தொடர்ந்து பாண்டியன் கூடவே கடைக்கு போய் தினம் தினம் அவமானத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தார். இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற விதமாக மீனாவோட அப்பா கிட்ட செந்தில் விட்ட சவால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நானும் அரசாங்க உத்தியோகத்தை வாங்கி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டார். அதன்படி அரசாங்க உத்தியோகத்தில் சேர்றதுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால படிக்க ஆரம்பித்தார். உடனே எக்ஸாமும் எழுதி பாஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாரு. ஆனால் செந்தில் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இதனால் துவண்டு போன செந்தில் நமக்கு எப்போதுமே இந்த மளிகை கடை தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சூழ்நிலையில் மீனாவோட அப்பாவோட சமரசம் ஆனதுக்கு அப்புறமா அரசாங்க உத்தியோகத்தில் சேர்றதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அதாவது பத்து லட்சம் ரூபாய் பணம் கட்டினா வேலையின் வேலை நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி செந்திலுக்கு ஆசை வார்த்தை காமிச்சாரு மீனாவோட அப்பா. உடனே செந்திலும் கொடுக்க வேண்டிய பணத்தை மாமனார் கிட்ட கொடுத்து வேலைக்குமே ஏற்பாடு பண்ண சொன்னார். ஆனால் அந்த பணம் திரும்பவும் பாண்டியன் கேட்டதுனால செந்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்ச நிலையில் மீனா லோன் வாங்கி அந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பாண்டியன் கிட்ட திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்படி எல்லா கஷ்டத்தையுமே அனுபவிச்ச செந்திலுக்கு விமோசனம் கிடைக்கிற விதமாக மாமனார் மூலியமாக இப்போ பொதுப்பணித்துறையில் வேலை கிடைச்சிருச்சு. அந்த வகையில் மீனாவோட அப்பா கால் பண்ணி செந்தில் அண்டு மீனாவை வர சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கையில் வாங்கிக்கிட்டாங்க. இது கனவா நனவா அப்படிங்கிற சந்தேகத்தில் செந்தில் வானத்தில் மிதக்க ஆரம்பிச்சிட்டாரு. இரு இருந்தாலும் இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கதிருக்கு கால் பண்ணி அண்ணன் மாமான்னு சொல்லி எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி செந்தில் சொல்கிறாரு. அதன்படி வீட்டுக்கு போனதும் செந்தில் வேலை கிடைச்ச விஷயத்த பாண்டியன் அண்டு எல்லார்கிட்டையுமே சொல்ல போறாரு. இது மற்றவர்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் பாண்டியனுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஆப்பா இருக்க போகுது. கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிட்ட பாண்டியனுக்கு இனிமே தான் செந்திலோட அருமை புரிய போகுது. ஆனாலும் செந்தில் மாமனார்கிட்ட சவால் விட்டு கடைசியில மாமனாரோட கால்லையே விழுந்து தஞ்சம் அடைஞ்சு ஒரு வேலையுமே இப்போ வாங்கிக்கிட்டாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.